காளை.
இந்த மாலை மரியாதை ஆயத்தப்படுத்துங்க, விரைவுபடுத்துங்க மாலை மரியாதை. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாள் அவர் ராஜன் காலை.
அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர்
முத்துக்காளி அம்மாவால் வளர்க்கப்பட்ட தெற்குப்பட்டி கே ஆர் பாண்டி அவர்களும் அவர்களோடு இணைந்து
அவர்களோடு இணைந்து அண்ணன் நத்தம் முழுப்பகுடி ஏ என் ராஜா அவர்களும் ஆர் எஸ் அண்ணன் சண்முகம் அவர்களும் அண்ணன் நாட்டாமை நாட்டாமை சசி அவர்களும் சந்திரம் அவர்களும் இணைந்து மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார்கள். தமிழண்டாவிக்கு அன்பு தம்பி வாடிப்பட்டி சரவணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக பட்டமங்கலம் நாடு வட்டாளை.
தமிழச்சி காலப்பா, என் தங்கச்சி காலை பிடிச்சுக்க.
ஹலோ
ஒரு ஆள் பிடி.
அண்ணே,
சாரி.
ஹலோ
ஏப்பா சாப்பிட்டீங்களா? பிரியாணி சாப்பிட்டீங்களா?
அண்ணே, அண்ணா மேல வந்துருங்க, எல்லாரும் வந்து மேல வந்துருங்க. டீம் கேப்டன் கண்டுபட்டி மாடு கேறாங்களாம்ல.
அடி.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாள் அவரது ராஜன் காளை. அந்த காளையினை அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டாட்டிருப்பு மண்ணின் மைந்தன் சாந்தமூர்த்தி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக கோவை இடியாப்ப கடை அண்ணன் சிவா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கிற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
மாணவர்களா, கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே மாட்டுப்பூடி வீரர் காலை களமழித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசான வீரத்தாய் முத்துக்காளி அம்மாள் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சில்லு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பட்டங்கம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்தர் ராயர் கோவில் காளையை வாடி வாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வெளியாரி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த முத்துக்காளி அம்மாள் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மறந்து
வட்டம் அமைத்து வடக்கையிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அறிவாக்கு திகைத்திட காலையா
இல்லை காளையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மறந்த
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாரி எங்களை கருவில் சுமந்த தாய் ஸ்ரீ முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு
வடமாட்டின் சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாரி வீரன் கோவில் காளை சார்பாக
முத்துக்காளி அம்மா ஈன்றெடுத்த மும்மூர்த்திகள் சார்பாக
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி
மருதன் மீனாள் அவரது ராஜன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம்
கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. எக்காரணத்தை கொண்டு முட்டிடாதீங்க, உட்காந்துடாதீங்க, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடாதீங்க. வாழை பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் வாங்கிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்கப் போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, நாலு கால் பாய்ச்சலா, இரண்டு கால் ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓடுகின்ற காளையா, ஓட விடுகின்ற வீரர்களா?
ஓட விடுகின்ற காளையா, ஓடுகின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆடுகின்ற காளையா, ஆட விடுகின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காட்டியிருப்பு சாந்த மூர்த்தி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
மேலும் சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் என் எஸ் கண்ணன் கலைவாணர் கபாடி குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, கலை ஸ்மிதி கலைக்குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
காளையர்களா காளையே காளையர்களா காளையே காளையர்களா
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட காலை ஏர்களா.
காளையா சிறந்த காளை.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க தம்பி, ஜம்ப் பண்ணக்கூடாது. ஜீரோ போர்
அப்போ நம்பர் ஜீரோ நான்கு, இந்த தவறு பண்ணக்கூடாது, இங்க வாங்க.
இந்த தவறு பண்ணக்கூடாது.
நம்பர் ஜீரோ நாலு இங்க வாங்க. அப்போ அப்போ number zero jersey number zero நாலு இங்க வாங்க. அப்போ.
தம்பி நாலாம் நம்பர் வாங்க, ஜீரோ நாலு வாங்க. விழாக்குள்ள அழைக்கிறாங்க, வாங்க.
எங்கும் கண்டிடாத வண்ணத்தில் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
தம்பி அடுத்த மாடு சொல்லு. கருப்பு
ஆ சரி சரி, வீரர்கள் வெற்றி பரிசு வாங்கிக்கோங்க. வீரர்கள் வாங்க, வெற்றி பரிசு வாங்கிக்கோங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பரிசளிப்பு விழா. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்று பரிசு தொகை.
கருப்பு கருப்பு நாலாம் நம்பர் வந்துட்டாப்புல.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு, ஆன் பண்ணியாச்சு. தம்பி இனிமே அந்த விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. ஜம்பிங் மூமெண்ட் இருக்க வேணாம். ஏன்னா நாளைக்கு மாட்டுக்காரங்க சங்கடப்படுவாங்க, சரிங்களா? அதனால வந்து விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க, ஜம்ப் பண்ணாதீங்க தயவு செய்து. ஏன்னா மாட்டுக்காரங்க தெய்வமா நினைச்சு மாடை வளர்க்குறாங்க, சரிங்களா?
தம்பி இந்த மூக்கயிறு போடுறவங்க அப்படி நெத்திக்கு நெத்தியா நின்று போறாங்க, சைடுல இருந்து போடுங்க. சொல்றத கேளுங்க. மாட்டி உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள். பாப்பா ஓரமா நில்லுங்க. மூக்கு கயிறு கோர்க்கும் போது இந்த மூக்கு நின்று போடுறவங்க நேருக்கு நின்று போடுறாங்க, கொம்ப வீசுங்களா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன், தொழிலதிபர், மயில்ராயன்கோட்டை மண்ணின் மைந்தர் ஏரியூர் விஜய் பாண்டியன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
என்னப்பா விஜய் பாண்டியன் நடிகர் வர இருக்கும்னு நினைச்சுப்பா. வாங்க வாங்க தம்பி வாங்க.
அப்ப
அடியா அடியா அடியா
மாட்டில் உரிமையாளர்களால் வந்து போங்க.
ஸ்டார்ட் மியூசிக்.
வீரத்தமிழச்சி வாங்க.
வாங்க தம்பி வாங்க. தம்பி பிரியாணி சாப்பிட்டீங்களா இல்லையா? அட்ரா வாங்கி அப்படி அடி அப்படி.